أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனது மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற பேரார்வத்தோடும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மீது கடமையாக்கியிருக்கும் இந்த ஜும்மாவை அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலோடு நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடும் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இறைவனின் அன்பும் அருளும் பொழிகிற இந்த நேரத்தில் நபிகளார் எச்சரித்த நரகம் என்ற ஒரு தலைப்பை நான் தேர்வு செய்திருக்கிறேன். நபிகளார் எச்சரித்த நரகம் என்ற இந்த தலைப்பிற்கான காரணம் என்ன என்றால், நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையினை ஒழுக்க மாண்போடும் மார்க்க நெறியோடும் அமைத்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்தில் அச்சத்தை ஏற்படுத்துகிற, பயத்தை ஏற்படுத்துகிற சிந்தனைகள் மிக முக்கியமானது. தீமைகள் மட்டுமே நிறைந்திருக்கிற இந்த காலச்சூழலில் நம்முடைய வாழ்க்கையை நாம் மூமின்களாக முஸ்லிம்களாக நம்முடைய வாழ்க்கையை தக்க வைக்க வேண்டுமென்றால் நபிகளாருடைய இந்த எச்சரிக்கைகள்லாம் மிக முக்கியமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு ஏராளமான எச்சரிக்கைகளை நமக்கு செய்திருக்கிறார்கள். மரணத்திற்கு பின்னால் இருக்கிற மறுமையை பற்றி ஏராளமான எச்சரித்திருக்கிறார்கள். அந்த நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு பிறகு நடைபெறக்கூடிய அந்த தீர்ப்பு நாளை பற்றி, மறுமை நாளை பற்றி, மறுமை நாளுக்கு பிறகு நடக்கவிருக்கிற சொர்க்கத்தை பற்றியும் ஏராளமான இடங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அந்த எச்சரிக்கைகளை நாம் செவிமடுத்து நம்முடைய வாழ்க்கையில் இறை அச்சமுடையவர்களாகவும் இந்த நரகத்திற்கு பயந்து வாழக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை ஒழுக்க மாண்போடும் மார்க்க நெறியோடும் அமையும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அப்படி என்னெல்லாம் எச்சரித்திருக்கிறார்கள்? நரகத்தை பற்றி ஏராளமான இடங்களில் எச்சரிக்கை நமக்கு செய்யப்பட்டிருக்கிறது.
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நரகத்தின் ஆழத்தை பற்றி நமக்கு சொல்கிறார்கள். நரகத்தில் அடிப்படையான முதல் முதலில் வேதனை செய்யப்படுகிற ஆரம்ப வேதனைகளை பற்றி நபிகள் நாயகம் நமக்கு புரிய வைக்கிறார்கள். அதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக பாதுகாப்பு தேடிய விஷயங்களில் இந்த நரகத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் அன்றாட வாழ்க்கையில கேட்கக்கூடிய துவாக்கள் ஏராளம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடனிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள், பாவங்களிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இதுவெல்லாம் அன்றாட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள். இறைவா, என்னை கடனிலிருந்து என்னை பாதுகாத்து விடு, தீமையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு, பயனற்ற கல்வியிலிருந்து என்னை பாதுகாத்து விடு, திருப்தி அடையாத உள்ளத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது அன்றாட கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் ஒன்று, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். இறைவா, எங்களுக்கு இம்மையிலும் நன்மையை வழங்கு, மறுமையிலும் நன்மையை வழங்கு, எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்வின் தூதரவர்கள் கேட்காத எந்த நாளும் இல்லை. இப்ப தினம்தோறும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் கேட்ட பிரார்த்தனை என்ன? அடிக்கடி கேட்ட பிரார்த்தனை என்ன? ஒவ்வொரு நாளும் பல தடவை கேட்ட பிரார்த்தனை என்ன என்று சொன்னால், இந்த நரகத்திலிருந்து தன்னை பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்படுகிறது, ரசூலுல்லாஹ்வுடைய பணியாளராக இருந்த அனஸ் அவரிடத்தில் கேட்கப்படுகிறது, அல்லாஹ்வின் தூதரவர்கள் அதிகமாக செய்த பிரார்த்தனை என்ன? தன்னுடைய வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்தில் எதை வேண்டுவார்கள் என்று அனஸ் அவரிடத்தில் கேட்கிற பொழுது அனஸ் அவர்கள் பதிலளித்தார்கள், அல்லாஹ்வின் தூதரவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார் என்று அல்லாஹ்வின் தூதரவர்கள் அதிகமாக கேட்பார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு நன்மாராயணம் சொல்லப்பட்டவர்கள், சொர்க்கத்தில் நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள், சொர்க்கத்தில் நமக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்கள் என்று சொல்லப்பட்ட அல்லாஹ்வின் தூதரவர்கள் எப்படி நரகத்திற்கு அஞ்சி வாழ்ந்தார்கள்? அப்படிப்பட்ட அச்சம் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறதா? ஏதோ பயான்களை கேட்கிற பொழுது நம்முடைய உள்ளத்திலே பயம் வருகிறது. மரணத்தை பற்றி பேசுகிற பொழுது, மறுமையை பற்றி பேசுகிற பொழுது, மன்னரை பற்றி பேசுகிற பொழுது, நரகத்தை பற்றி பேசுகிற பொழுது அத்தோடு நம்முடைய பயம் எல்லாம் போய்விடுகிறது. எல்லாம் எப்படி அந்த நேரத்தில் உரை நிகழ்த்தப்படுகிற நேரத்தில் நம்முடைய உள்ளத்திலே பயம் வருகிறது. உரைக்கு பிறகு வெளி உலகத்திற்கு சென்ற பிறகு நாம் உண்மையிலே இரையச்சத்தோடு நடக்கிறோமா? மறுமைக்கு அஞ்சி நடக்கிறோமா?
அந்த நரகத்திற்கு அஞ்சி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறோமா என்றால் நாம் பயமற்றவர்களாக மாறிவிடுகிறோம். ஆனால் நபிகளார் உருவாக்கிய அந்த நபித்தோழர்கள் நரகத்தை எப்படியெல்லாம் அஞ்சி வாழ்ந்தார்கள், இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட வேதனைகளை, துன்பங்களை, துயரங்களை நாம் சந்தித்தாலும் சரி, மறுமையில் அல்லாஹுவின் தண்டனையை நாம் பெற்றுவிடக் கூடாது, அல்லாஹ் நம்மை நரகத்திலே போட்டு விடுவானே என்று இந்த துன்யாவில் வாழுகிற பொழுதே இறையச்சத்தோடும் நரகத்தை அஞ்சி நடுங்கக்கூடியவர்களாக நபிகளார் உருவாக்கிய அந்த நபித்தோழர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரவர்கள் ஒரு நபித்தோழரை நலம் விசாரிப்பதற்காக செல்லுகிறார்கள். அவர் நோய் நலம் விசாரிப்பதற்காக போறாங்க. அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவருடைய நிலை எப்படிப்பட்ட நிலையாக இருக்கிறது ஹதீசுகளில் விளக்கப்படுகிறது. அவர் ஒரு கோழி குஞ்சை போல பலவீனப்பட்டவராக இருந்தார். நம்மெல்லாம் ஊர்ல சொல்லுவோம்ல, ஆளு ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாரு, ஒண்ணுமே தேராது அப்படின்னு சில பலவீனமானவர்களை சொல்வதை போல ஹதீசுகளில் சொல்லப்படுகிறது. அவர் கோழி குஞ்சை போல பலவீனப்பட்டவராக இருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் கேட்கிறார்கள், நீ அல்லாஹ்விடத்தில் ஏதேனும் பிரத்யேகமாக துஆ செய்கிறாயா? உன்னுடைய நிலையை பார்த்தால் இவ்வளவு பரிதாபமாக இவ்வளவு பலவீனமாக இருக்கிறதே, நீ அல்லாஹ்விடத்தில் ஏதேனும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறாயா? ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நாளும் கேட்கிறேன். என்ன கேட்கிறேன் தெரியுமா? இறைவா, நான் பாவம் செய்திருந்தால், என்னை நீ தண்டிப்பதாக இருந்தால் இந்த உலகத்திலேயே அந்த தண்டனையை எனக்கு கொடுத்து விடு, மறுமையில் என்னை குற்றம் பிடித்து விடாதே, நரகத்தில் என்னை தள்ளி விடாதே, அந்த நாளில் என்னை தண்டிப்பதை விட இந்த உலகத்திலேயே எனக்கு தண்டனை வழங்கிவிடு என்று நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறேன். அல்லாஹ்வின் தூதரவர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூயவன், அல்லாஹ் நரகத்திலே வழங்குகிற தண்டனையை உங்களுக்கு இந்த உலகில் கொடுத்தால் உங்களால் சகித்துக் கொள்ள முடியுமா? உங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியுமா? ஒருபோதும் உங்களால் தாங்க இயலாது. நீங்கள் என்ன அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கேட்டிருக்க வேண்டும், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். இறைவா, என்னை இந்த உலகத்திலும் எனக்கு நன்மையை வழங்கிவிடு, மறுமையிலும் எனக்கு நன்மையை வழங்கிவிடு, என்னை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு என்று அப்படியல்லவா நீங்கள் கேட்டிருக்க வேண்டும் என்று தன் தோழருக்கு நபிகளார் அறிவுரை சொன்னார்கள்.
இதுல கவனிக்க வேண்டிய செய்தி என்ன? என்றைக்கோ மரணித்து மண்ணோடு மண்ணான பிறகு, மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்ட பிறகு, விசாரணைக்கு பிறகு நரகத்திலே செய்யப்படுகிற வேதனைக்கு பயந்து இந்த உலகத்தோடு கதை முடிந்துவிட வேண்டும் என்று இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட துன்பங்களை துயரங்களை அல்லாஹுவின் வேதனையாக இருந்தாலும் சரி, நான் மறுமையிலே தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்று சஹாபாக்கள் இருந்தார்களா இல்லையா? இப்படி எத்தனை நபி தோழர்கள் விபச்சாரம் செய்துவிட்டு நபிகளாரிடத்திலே ஏன் தண்டனைகளை கேட்டு பெற்றார்கள்? இந்த உலகத்தோடு நம்முடைய பாவ கணக்கு முடிவடைந்து விட வேண்டும், மறுமையில் இறைவனால் நாம் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, அந்த நரக நெருப்பிற்கு அஞ்சிதான் இந்த உலகத்தில் நம்முடைய மான மரியாதை போனாலும் பரவாயில்லை, கல்லால் எறிந்து கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை என்று பல நபித்தோழர்கள் முன் வந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னை தூய்மைப்படுத்துங்கள், நான் விபச்சாரம் செய்து விட்டேன். நபிகளார் பலமுறை மறுக்கிறார்கள். விபச்சாரத்திற்கான தண்டனையை கொடுப்பதற்கு நபிகளாருக்கு மனமில்லை. ஆனாலும் அவர் மீண்டும் மீண்டும் அதை உறுதிப்படுத்துகிறார், நான் உண்மையிலேயே விபச்சாரம் செய்து விட்டேன், எனக்கான தண்டனையை தாருங்கள். அல்லாஹ்வின் தூதரவர்கள் அவரை பரிசோதிக்க சொல்கிறார்கள், இவர் ஏதேனும் மதுபானத்தை அருந்திருக்கிறாரா, குடித்துவிட்டு உளறிக் கொண்டிருக்கிறார் என்று பாருங்கள். நான் குடிக்கவில்லை, மதுபானத்தை அருந்தவில்லை, தெளிவாக இருக்கிறேன். அல்லாஹுவின் தூதரே, நான் விபச்சாரம் தான் செய்துவிட்டேன், எனக்கு தண்டனையை கொடுத்து விடுங்கள். அவர் நினைத்திருந்தால் அந்த தண்டனையிலிருந்து விலகி இருக்க முடியும். ஏன் குற்றச்சாட்டெல்லாம் வரவில்லை? அவரே முன்வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்லுகிறார், இந்த காலத்தை போல ஆடியோ ஆதாரங்கள் இல்லை, வீடியோ ஆதாரங்கள் இல்லை, எந்த சாட்சிகளும் முன்வரவில்லை, நாலு சுவத்துக்குள்ளே நடந்து முடிந்த காரியங்களை அவரோடு அவர் விட்டு தள்ளிவிட்டு சென்றிருக்கலாம். ஆனாலும் இந்த சபையை சொல்வதால் என்னுடைய மானம் மரியாதை எல்லாம் போனாலும் பரவாயில்லை, அல்லாஹ்வின் தூதரவர்களால் தண்டனை கொடுக்கப்பட்டாலும் பரவாயில்லை, மறுமையில் அல்லாஹுவின் பிடி மிக கடுமையானது, அல்லாஹ் நம்மை நரகத்திலே தள்ளி விடுவான் என்ற பயத்தை தவிர தண்டனையை பெற்றதற்கு வேறு என்ன நோக்கம் இருக்க முடியும்? தண்டனை என்றால் ஆறு மாத காலங்கள் சிறையில் அடைத்து சிக்கன் பிரியாணி வழங்கப்படுகிற தண்டனையா? பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் தையல் மிஷினையும் வழங்குகிற இந்தியா போன்ற தண்டனையா? கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டிய தண்டனை, அடிக்கிற ஒவ்வொரு அடியும் ரத்தம், மண்டை உடைந்து ரத்தம் பீத்து கொண்டு வருகிற தண்டனை.
இதுவெல்லாம் தெரியும், பரவாயில்லை, நபிகளாரிடத்திலே சொல்ல வேண்டும், தண்டனையை பெற வேண்டும் என்று சொல்லி தண்டனையை தானாக பெற்று உயிர்களை தியாகம் செய்தார்களே, எதற்காக? இந்த துன்யாவோடு நம்முடைய கதை முடிவடைந்திருக்க வேண்டும், மறுமையில் நாம் அல்லாஹ்விடத்திலே மாட்டிக்கொள்ளக்கூடாது என்ற பயத்தை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை. அப்படி நம்முடைய உள்ளத்தில் நாம் இன்றைக்கு ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிற பொழுது நம்முடைய உள்ளத்தில் இதை செய்தால் அல்லாஹ் நம்மை தண்டித்து விடுவான், அல்லாஹ் நம்மை நரகத்திலே போடுவான் என்ற பயம் நம்முடைய உள்ளத்திலே வருகிறதா? இல்லையே. வணக்க வழிபாடுகளை தவற விட்டு விட்டோம் என்று சொன்னால் இதனால் நாளை மறுமையிலே நாம் நரகத்திலே தள்ளப்படுவோம் என்று மார்க்கம் சொல்லுகிறது. எத்தனை பேர் அந்த வழிபாடை முறையாக செய்கிறோம்? தொழுகை என்ற வழிபாடு உலகத்தில் எத்தனை காரியத்தில் வேண்டுமானால் மதி மனிதர்கள் விதிவிலக்கு பெற முடியும். இந்த தொழுகையிலிருந்து ஒருவனும் நாளை மறுமையிலே தப்ப முடியாது என்கிறது மார்க்கம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், நாளை மறுமையிலே சொர்க்கவாசிகள் நரகத்திலே வெந்து சாகிற மக்களிடத்தில் கேட்பார்களாம், மா சலக்கக்கும் ஃபி சக்கர், உங்களை இந்த நரகத்திலே எரிந்தது எது? எது உங்களை நரகத்திலே கொண்டு வந்து தள்ளியது? நரகத்திலே வெந்து சாகிறவர்கள் பதில் சொல்வார்களாம், நாங்கள் உலகத்தில் வாழுகிற பொழுது தொழுபவராகவோ ஏழைகளுக்கு உணவளிப்பவராக நாங்கள் இருந்ததில்லை. நாங்கள் தொழாததால், ஏழைகளுக்கு உணவளிக்காததால் அது எங்களை நரகத்திலே கொண்டு தள்ளி இருக்கிறது என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறானே. அப்படிப்பட்ட நரகத்திற்கு பயந்து அஞ்சு நேரம் முறையாக தொழுகிற முஸ்லிம்கள் எத்தனை பேர்? நாம் தொழுகை எப்படி பார்க்கிறோம்? தொழுகை எல்லாம் வேலை வெட்டி இல்லாதவர்கள் செய்கிற வழிபாடு, தொழுகை எல்லாம் நேரம் கிடைக்கிற பொழுது செய்கிற வழிபாடு, தொழுகை எல்லாம் வயோதிக காலத்தில் செய்கிற வழிபாடு என்று நாம் தொழுகைக்கு தொழுகையை புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் தொழாவிட்டால் நரகத்திலே அல்லாஹ் எரிவான் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த எச்சரிக்கையை செவிமடுத்து எத்தனை பேர் தொழுகையை முறையாக கடைபிடிக்கிறோம்? இப்ப இது எதை காட்டுகிறது? நாங்கள் நரகத்திற்கு அஞ்சவில்லை, நபிகளார் எச்சரித்த நரகத்தை நாங்கள் பயப்படவில்லை என்பதை தவிர வேறு என்ன எதை காட்டுகிறது? இப்ப அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் நரகத்திற்கு எப்படியெல்லாம் பயந்தார்கள்? அப்படிப்பட்ட நிலை நபிகளாருக்கு இல்லை, பயப்பட வேண்டிய எந்த தேவையும் இல்லை. ஆனாலும் தப்பித்தவரை கூட அல்லாஹ் நம்மை தண்டித்து விடக்கூடாது, நரகத்திலே வீழ்ந்து விடக்கூடாது என்பதிலே நபிகளார் மிக எச்சரிக்கையாக இருந்தார்களா இல்லையா? அதனால்தான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், இறைவா இந்த உலகிலும் எனக்கு நன்மையை தா, மறுமையிலும் எனக்கு நன்மையை தா, என்னை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு என்று கேட்டார்களே.
நாம் அல்லாஹ் அப்படிப்பட்ட நரகத்திற்கு அஞ்சுகிறோமா? ஒவ்வொரு நாளும் அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோமா? ரசூலுல்லாஹ் கேட்ட அந்த துவாவை அன்றாட செய்கிற முஸ்லிம்கள் எத்தனை பேர்? அல்லாஹ்வின் தூதரவர்கள் அதன் ஆழத்தை புரிய வைக்கிறார்கள். ஒரு சபையில் நபிகளாரோடு மக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதரவர்களோடு அமர்ந்திருக்கிற பொழுது ஒரு சப்தம் ஏற்படுகிறது. சஹாபா ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இது என்ன சப்தம் தெரியுமா அப்படின்னு. இப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹும் அவனது தூதருமே அறிந்தவர்கள். இப்ப நபிகள் நாயகம் அந்த சப்தத்திற்கு விளக்கம் அளிக்கிறார்கள். எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நரகத்தில் எரியப்பட்ட கல் இன்றைக்குத்தான் அதன் ஆழத்தை தொட்டு இருக்கிறது. அப்படி என்றால் நரகத்தின் ஆழம் எப்படிப்பட்ட ஆழம்? எழுபது ஆண்டு கால பயணத்தினுடைய ஆழம்தான் நரகத்தின் ஆழம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்களா இல்லையா? அதனால தான் திருக்குர்ஆன் முழுவதும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கையாளர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஓ கூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, நரகத்தின் எரிபொருட்கள் என்ன தெரியுமா? கற்களும் கெட்ட மனிதர்களும் தான் அதன் எரிபொருட்கள். உங்க குடும்பத்தார் நீங்க பாதுகாத்துக்கிறீங்க, இல்லைன்னா உங்க குடும்பத்தார் தான் நாளை மறுமையினுடைய எரிபொருட்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானா இல்லையா? அப்படிப்பட்ட நரகத்தை அஞ்சி நாம் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? சஹாபாக்கள் எப்படி ஒவ்வொரு காரியத்தை செய்கிற பொழுது, ஒவ்வொரு பாவங்களில் விழுகிற பொழுது எச்சரிக்கையோடு நடந்து கொண்டார்களோ, அப்படிப்பட்ட எச்சரிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையில இல்லை. அன்னைக்கு எல்லாவற்றையும் எல்லா எச்சரிக்கைகளையும் கா காற்றிலே பறக்க விட்டு விட்டு அதெல்லாம் பார்த்துக்கலாம். இந்த உலக வாழ்க்கையை நமக்கு நிரந்தரமான வாழ்க்கையா? இதே உலகத்தில் இதே மேலப்பாளையத்தில் நிரந்தரமாக இங்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற போறோமா? இல்லை. குல்லு நஃப்சுன் ஸாயிகத்துல் மௌத், அனைத்து உயிர்களும் மரணத்தை சுவைத்தே தீரும். ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவு குன்தும் ஃபீ புரூஜிஹி முஷையதா. நீங்கள் உறுதியான இரும்பு கோட்டை கொத்தளங்கள் இருந்தாலும் சரி, அங்கேயும் உங்களை மரணம் வந்தடையும் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறானே. நாம் அத்தனை பேர் மரணிக்கக்கூடியவர்கள், கண்டிப்பாக இறைவனுக்கு முன்னால் விசாரிப்பதற்காக எழுப்பப்படக்கூடியவர்கள், விசாரணைக்கு பிறகு சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்க்கக்கூடியவர்கள். சொர்க்கம் நரகம் என்பது நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொர்க்கத்தை பற்றி சொல்லுகிற பொழுது, அல்லாஹ் சொல்வதாக சொன்னார்கள். காலல்லா, அல்லாஹ் சொல்கிறான், ஆதத்துல் இபாதி இஸ்ஸாலிஹின், என் அடியார்களுக்காக நான் நாளை மறுமையிலே சொர்க்கத்தை தயாரித்திருக்கிறேன். அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? மாலா ஐனுன் ராத், எந்த கண்களும் பார்த்திராத சுவனம், ஒலா உதுனுன் சமியத், எந்த காதுகளும் அதன் சப்தத்தை கேட்டிருக்க மாட்டார்கள், ஒலா ஹத்தர அலா கல்வி பஷர், எந்த உள்ளங்களும் இப்படித்தான் சுவனம் இருக்கும் என்று நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பிரம்மாண்டமாக அல்லாஹ் சொர்க்கத்தை தயாரித்திருக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதரவர்கள் சொன்னார்களே. சொர்க்கத்தை எப்படி கற்பனை செய்ய முடியாதோ, அதை எப்படி நாம வர்ணிக்க முடியாதோ, அதை விட அந்த அளவிற்கு நரகத்தையும் நம்மளால் வர்ணிக்க முடியாது. அதன் வேதனைகள், கடுமைகள், தண்டனைகள் படுபயங்கரமாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் புலம்புற புலம்பல்களை எல்லாம் குர்ஆன் முழுவதும் அல்லாஹ் எச்சரிக்கிறான். காபிர்கள் எப்படி புலம்புவார்கள், வழிகட்டவர்கள் எப்படி புலம்புவார்கள், உலகத்தில் பாவம் செய்துவிட்ட பாவிகள் மறுமையில் எப்படி புலம்புவார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் எச்சரிக்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் புறக்கணித்து விட்டு பெரியார்களையும் முன்னோர்களையும் பின்பற்றி இந்த உலக வாழ்க்கையை வீணடித்த வழிகேடர்கள் சொல்வார்கள். மறுமையில புலம்புவானா, இறைவா, நாங்கள் உலகத்தில் வாழுகிற பொழுது அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே, அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே, நாங்கள் எங்கள் முன்னோர்களுக்கு அல்லவா கட்டுப்பட்டோம், எங்களின் பெரியார்களுக்கு அல்லவா கல்லு கட்டுப்பட்டோம், எங்களின் தலைவர்களுக்கு அல்லவா நாங்கள் கட்டுப்பட்டோம், எங்களை வழிகெடுத்து விட்ட இந்த அயோக்கியர்களுக்கு, இந்த பாவிகளுக்கு நீ இரண்டு மடங்கு வேதனை கொடு என்று மறுமையில் புலம்புவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப நரகத்தின் எச்சரிக்கைகளை இந்த உலகத்தில் வாழுகிற பொழுதே உள்வாங்கிக் கொண்டு எந்த காரியத்தின் வழியாகவும் நான் என்னை நரகத்திற்கு அனுப்பிவிட மாட்டேன், நரகத்திலே தள்ளுகிற எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன் என்று நம்முடைய வாழ்க்கையில் இறையச்சத்தோடும் மறுமை அச்சத்தோடும் நரகத்திற்கு பயந்து வாழுகிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவான் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.